அனைவருக்கும் வணக்கம். SRI VIYASAR JOTHIDAM தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, கடந்த நேரலையில் சுபத்து அண்ணன் அவர்கள் நேரலை நடத்தி கொண்டிருக்கும் போது ஒரு ஜாதகர் தான் சென்னையிலிருந்து பேசுவதாகவும் அவர் தனது டேட் மற்றும் பிறந்த தேதி நேரத்தை குறிப்பிட்டு சென்னையிலிருந்து பேசுவதாக கூறினார். அவர் தன்னுடைய ராசி மற்றும் லக்னத்தையும் குறிப்பிட்டார். பிறகு ஜாதக பலன் கூறிக்கொண்டிருக்கும் போது தான் இந்த தொழில் செய்வதாகவும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் அந்த ஜாதகரே தான் தன்னுடைய ஜாதகத்தில் எட்டு பன்னெண்டு சுபத்துவம் இல்லை என்று கூறினார். அதற்கு சுபத்து அண்ணன் அவர்கள், நீங்கள் உங்கள் பிறந்த ஊரை ஊரிலே நூறு கிலோமீட்டருக்குள் சுற்றி வருவீர்கள் என்று குறிப்பிட்டார். அதற்கு அவர், இல்லை, நான் சென்னைக்கு வந்து பதினெட்டு வருடம் ஆகிவிட்டது, நான் தங்களை நான்கைந்து முதல் நான்கைந்து முறை ஜாதகம் பார்த்துள்ளேன் என்று குறிப்பிட்டார். நீங்கள் சொல்லித்தான் இந்த தொழில் செய்து வருவதாகவும் கூறினார். நண்பர்களே, பின்னர் அவர் குறிப்பிட்டு கூறும்போது, பதினெட்டு வயதில் சென்னைக்கு வந்து விட்டீர்களா அப்படி என்று சொல்லிவிட்டு, அதற்கு தானே நான் நீங்கள் இந்த லக்னத்தில் பிறந்திருப்பீர்கள் என்று கூறினேன் என்று கூறினார். அப்பொழுது அவர், இல்லை, நான் தங்களை நான்கைந்து முறை பார்த்திருக்கிறேன், ஜாதகம் பார்த்திருக்கிறேன் என்று கூறிவிட்டார். நண்பர்களே, ஒரு நான்கைந்து முறை ஜாதகம் பார்த்தவருக்கு தற்பொழுது இந்த லக்னம் என்று எப்படி மாறும்? இதில் சுபத்து அண்ணன் அவர்களின் மாணவர்கள் மற்ற ஜோதிடர்களின் சேனலில் வந்து நீங்களும் லைவ் போடுங்கள், உங்கள் திறமையை நிரூபியுங்கள் என்று கூறிக்கொண்டிருக்கின்றனர். தரக்குறைவாகவும் விமர்சிக்கின்றனர். நண்பர்களே, நித்யானந்தர் என்ற சகோதர ஜோதிடர் ஒருவர், அவரும் லைவ் ப்ரோக்ராம் செய்து கொண்டிருக்கிறார். ஆகையால் லைவ் செய்வது என்பது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். யாரும் யாரையும் போய் நீங்கள் லைவ் போடுங்கள், உங்கள் திறமையை நிரூபியுங்கள் என்று கூற முடியாது. மேலும் அனைத்து நேரத்திலும் அனைத்து ஜாதகத்திற்கும் நல்ல சரியான பலன் கூறிவிட முடியாது. தவறுகள் அவ்வப்பொழுது நடந்து கொண்டு தான் இருக்கும். ஆகையால் லைவ் போடுவதாலே ஒருவரை ரொம் மிகவும் உயர்த்தி வைப்பதும், லைவ் போடாத ஜோதிடர்களை ஏதோ அவர்களுக்கு தெரியாதது போல் அவர்களை மட்டம் தட்டியும் அவர்கள் ஏதோ பயந்து கொண்டு லைவ் போட போட வராமல் இருப்பதாகவும் நினைத்து கொண்டிருக்கின்றனர். இது தவறான கருத்து. மேலும் கடந்த ஒரு வருடத்திற்கு முன் சுபத்து அண்ணன் அவர்களின் சேனலிலே ஒரு மாணவர் டேட் மற்றும் நேரத்தை குறிப்பிட்டு இவருக்கு எப்பொழுது குழந்தை பிறக்கும் என்று கேட்டிருந்தார். அதற்கு நான், இவருக்கு குழந்தை பிறக்காது, இவர் திருநங்கை ஜாதகம் என்று கூறி கூறினேன். அதை எப்படி நீங்கள் கூறுகிறீர்கள் என்று கூறினார். அதற்கு நான், பல கிரகங்கள் அலி கிரகங்களின் சாரத்தில் நிற்பதால் நான் அவ்வாறு குறிப்பிட்டேன் என்று கூறினேன். அதற்கு அவர், நீங்கள் என்ன முறையை பின்பற்றி கூறுகிறீர்கள் அயனாம்சம் என்று கேட்டார். அதற்கு நான் கேபி பிளாசிஸ் பிளாசிடஸ் முறையை பின்பற்றுகிறேன் என்று கூறினேன். அதற்கு பின் அங்கே இருந்து பதில் இல்லை. நண்பர்களே, இதை நான் ஏன் கூறுகிறேன் என்றால் நட்சத்திர நட்சத்திர சாரத்தின் மூலம் பலன் எடுக்கலாம் என்பதற்காக இதை கூறுகிறேன். வெறும் ராசி கட்டத்தை மட்டும் நான் பார்த்திருந்தால் அவர் ஒரு திருநங்கை ஜாதகமா என்று எனக்கு தெரிந்திருக்காது. ஆகையால் நட்சத்திர சாரத்தின் மூலம் பலன் எடுக்கலாம் என்பதற்காக இதை கூறுகிறேன். மேலும் நேற்று ஒரு ஒரு நபர் போட்ட வீடியோவில், அவர் நாடி ஜோதிடம் முறையில் பார்க்கும் நபர் போடும் வீடியோவில் ஒரு நபர் டேட் மட்டும் நேரத்தை குறிப்பிட்டு, இது கஷ்டமான ஜாதகம், இது குழப்பமான ஜாதகம், இதற்கு பதில் கூறவே முடியாது, பலன் கணிக்கவே முடியாது என்று கூறியிருந்தார். அந்த ஜாதகத்தை நான் ஆய்வு செய்து இது டிரான்ஸ்ஜெண்டர் அல்லது மன வளர்ச்சி மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தையாக இருக்கும் நபராக இருப்பார் என்று கூறினேன். ஆனால் என்னுடைய பதிவை அவர் டெலிட் செய்துவிட்டார். எதற்காக இப்படி கீழான செயல்களை செய்கின்றனர் என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவர் கூறும் கமெண்ட்டை டெலிட் செய்வது, அதாவது அநாகரிகமாக கமெண்ட் செய்திருந்தால் டெலிட் செய்யலாம். ஆனால் பதில் கூறுவதை டெலிட் செய்துகின்றனர். ஒருவேளை ஒரு நபர் இவர்களை விட திறமையானவர்கள் கணிப்பதில் என்று தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக அவ்வாறு செய்கின்றனரா என்று எனக்கு தெரியவில்லை. மரபணு ஜோதிடர்களும் இதே தான் செய்கின்றனர். இதேபோல் கமெண்ட்டுகளை டெலிட் செய்வது, அவர்களால் அவர்களிடம் ஒரு கேள்வியை எழுப்பினால் அவர்களால் பதில் கூற முடியாது, கமெண்ட்டை டெலிட் செய்து விடுவார். நண்பர்களே, கமெண்ட் போடுவதற்காகத்தான் கமெண்ட் செக்ஷன். இல்லைனால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனை ஆஃப் செய்துவிட்டால் யாரும் கமெண்ட் போட மாட்டார்கள். உங்கள் திறமை உங்களுக்கு சாதகமான கமெண்ட் மட்டும் இருக்க வேண்டும் என்றால் அதை நீங்கள் உங்கள் மாணவர்களிடையே மட்டும் கமெண்ட் போடும் வண்ணம் செட் செய்து விடலாம். மற்றவர்கள் கமெண்ட் பண்ணாத விதத்தில், அதாவது மெம்பர்ஸ் ஒன்லி can ச கமெண்ட் அப்படின்னு அந்த முறையை கொண்டு வந்து விடலாம். எதற்காக தேவையில்லாமல் மற்றவர்கள் கமெண்ட்டை போட வைத்து அவர்களை டெலிட் செய்வது, அந்த கமெண்ட்களை டெலிட் செய்து அது அநாகரிகமான செயல் என்று எனது கருத்து. சரி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.